Hi friends, good evening. இன்றைக்கி நம்ம தன்வினைக்கும் செய்வினைக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்ப்போம். பெரும்பாலும் நிறைய பேருக்கு இதில் தான் அதிகமான டவுட் வருது. தன்வினை எப்படி கண்டுபிடிக்கிறது, செய்வினை எப்படி கண்டுபிடிக்கிறது? சிம்பிளான லாஜிக் தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் கற்றேன், நான் சமைத்தேன், இந்த ரெண்டு வார்த்தையும் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரே ஆள் தான் செய்கிறாரு. இது எப்படி தன்வினையாக மாறுது, எப்படி செய்வினையாக மாறுது? ஓகேங்களா? இப்போ ஒரு செயலால் செய்கிறவங்க மட்டும் பயனடைந்தாங்க அப்படின்னா அது தன்வினை. ஒரு செயலால் செய்கிறவங்க மட்டும் பயனடையாமல் பிறரும் பயனடைந்தாங்க அப்படின்னா அது செய்வினை. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் கற்றேன் அப்படின்னா அதனால் நான் மட்டும் தான் பயனடைகிறேன், ஸோ தன்வினை. நான் சமைத்தேன் அப்படின்னா அது நான் மட்டும் பயனடையலை, பிறரும் பயனடைகிறாங்க, ஸோ அது செய்வினை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கண்டிஷன் பாருங்கள். இப்போ ஒரு தன்வினை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு எழுவாய் இருக்கும், ஒரு பயனிலை இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு செய்வினையில் பாருங்கள். செய்வினையில் ஒரு எழுவாய் இருக்கும், ஒரு செயல்படு பொருள் இருக்கும், ஒரு பயனிலை இருக்கும். ஓகேங்களா? அப்போ தன்வினை அப்படின்னா ஒரு எழுவாய் ஒரு பயனிலை இருக்கணும். செய்வினை அப்படின்னா ஒரு எழுவாய் இருக்கணும், ஒரு செயல்படு பொருள் இருக்கணும், ஒரு பயனிலை இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸை பாருங்கள். அப்பா கூறினார் அப்படின்றது. இப்போ அப்பா கூறினார் அப்படின்றது செய்வினை. அப்பா கூறினார் அப்படின்றது எப்படி செய்வினை? இப்போ அப்பா கூறினார் அப்படின்னா அதில் அப்பா பயனடைகிறாரா அல்லது கேட்குறவங்க பயனடைகிறா பயனடைகிறாங்களா? ஓகேங்களா? அப்போ சிம்பிள் கான்செப்ட் தான். ஒரு செயலால் தான் மட்டும் பயனடைஞ்சால் தன்வினை, பிறரும் பயனடைஞ்சாங்கன்னா செய்வினை. ஓகேங்களா? Thank you.